தமிழகத்திற்கு மேலும் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். மீண்டும் அவர் அடுத்த மாதம் செப்டம்பர் பதினான்காம் தேதி சென்னை திரும்புகிறார். இந்த நிலையில் அவரது தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு தலைமை செயலகத்தில் கூட்டப்பட்டு உள்ளது. முதலமைச்சரின் அமெரிக்கா பயணம் செல்லும் நிலையில் அதற்கு முன்னதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டுவிடும் என்ற பலமான எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து இன்று நடக்கும் அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்படுமா, கோரிக்கை பழுக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதனால் அமைச்சரவையில் மாற்றங்கள் இருக்குமா என்ற கேள்வியும் சேர்ந்தே எழுந்துள்ளது. தாம்பரம் பணிமனையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பராமரிப்பு பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணி வரும் பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பராமரிப்பு பணி வரும் பதினெட்டாம் தேதி வரையில் நீட்டிக்கப்படுவதாகவும் அதற்காக மின்சார ரயில் சேவையில் வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை புதிய மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும் புதிதாக எட்டு மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. புவி கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக அதிநவீன E O S zero eight எனும் செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோளை சிறிய ரக S S L V T three rocket மூலம் சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து வருகிற பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது பதினேழு மணிக்கு S S L V T three ராக்கெட்டை விண்ணில் செலுத்த திட்டமிட்டு உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்திருந்தது. எனினும் இந்த திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளதாகவும் இந்த ராக்கெட் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஒன்பது பதினேழு மணிக்கு விண்ணில் செலுத்தப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் எர்னியா ஆபரேஷனுக்காக வந்த நபரின் வயிற்றில் கருப்பை இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சியடைந்து உள்ளனர். கோரக்பூரை சேர்ந்த ராஜ்கர் மிஸ்திரி கடந்த ஒரு வாரமாகவே கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டதால் மருத்துவமனை சென்றுள்ளார். அவரது வயிற்றை ஸ்கேன் செய்த மருத்துவர்கள் அவருக்கு ஹெர்னியா எனப்படும் குடலிறக்கத்திற்கான அறுவை சிகிச்சை செய்ய முடிவெடுத்தனர். அறுவை சிகிச்சையின் போது அடி வயிற்றில் உள்ள அந்த சதை பகுதி உண்மையில் பெண்களுக்கு இருக்கும் கருப்பை என்று தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரில் முதல் முறையாக உக்ரைன் படைகள் ரஷ்யாவிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தியுள்ளன. ரஷ்யாவின் கூர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் சரமாரி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கையாக பொதுமக்கள் எழுபத்து ஆறாயிரம் பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு உள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் பங்கேற்ற மொத்த நாடுகளில் நூற்றி எண்பத்தி நான்கு நாடுகளை விட அதிக தங்கப் பதக்கங்களை வென்றவர் என்ற சாதனையை படைத்துள்ளார் லியான் மர்ச்சன்ட். பிரான்ஸ் நாட்டின் நீச்சல் வீரரான லியான் மர்ச்சன்ட் நான்கு வகை போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கம் வென்று அசத்தியுள்ளார். இந்த ஒலிம்பிக்ஸில் மட்டும் இவர் மொத்தத்தில் நான்கு தங்கம், ஒரு வெண்கலம் என மொத்தம் ஐந்து பதக்கங்களை வென்றுள்ளார்.